நண்பர்களே, வாங்கோ இப்போ நுடிஸ் செய்ய போகிறோம். அது என்ன மாதிரின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். அதாவது வெர்மிசல் நூடிஸை நாங்கள் போட போகிறோம். இடியப்பம் போல், அதாவது இடியப்பம் நூடிஸ்ன்னு சொல்லுவீங்க. நூடிஸுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே உப்பும் போட்டிருக்கிறோம்.
நல்லா கொதிச்சு வந்துட்டு மாஜரின் கொஞ்சம் போடுறோம். தண்ணிக்குள்ளே நல்லா இரண்டு வரட்டுக்கும். அப்போ என்ன பதமாக இருக்கும். எண்ணெய் விடலாம், எல்லாரும் பட்டரை போட்டுக்கலாம். நாங்கள் மாஜரின் போட்டிருக்கிறோம். வெறுமிச நூடிஸை போட்டிருக்கிறோம். நல்லா கிளறி விடுவோம். நாங்கள் ஒரு 3 நிமிஷத்தில் இறக்கோம். நூடிஸை நாங்கள் இறக்க போகிறோம். சரியாக 3 நிமிஷம் ஆயிட்டு தண்ணியை திறந்து போட்டு அதுக்குள்ளே விடுவோம். பாருங்க இப்படி வந்திருக்கேன். எண்ணெய் விட போகிறோம் நூடிஸுக்கு. கடுகு போடுறோம் கொஞ்சம், அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம், வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறோம், அதை போடுறோம். நாங்கள் இதை வதக்கி எடுப்போம். வெங்காயம் வதங்கி வந்துட்டு இனி இதுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் கரட்டு போடுறோம். பாருங்க, நாங்கள் போட்டு எடுத்துட்டோம். கரட்டை போட்டுட்டு நாங்கள் வெங்காயத்தோட கரட்டும் வதங்கி வரட்டுக்கும். வெங்காய சட்டிக்குள்ளேயே முட்டையை அடித்து ஊற்றுறோம். இது நாட்டுக்கோழி முட்டை. இதுக்கு நாங்கள் 4 முட்டை போடுறோம். மஞ்சத்தூள் போடுறோம், நச்சீரகத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள், நச்சீரத்தூள், அதோட ஒரு சிட்டிகை மிளகுத்தூள். இதுக்கு நாங்கள் உப்பு கொஞ்சம் போடுறோம். வதக்கி எடுப்போம். வடிவாக முட்டையை கலக்கி எடுப்போம். அதுக்கு நூடுல்ஸுக்கு போடுவோம். நாங்கள் முட்டையை போட போகிறோம். பாருங்கள், அடித்து வச்ச முட்டையை இதுக்குள்ளே ஊற்றுவோம். முட்டையை ஊற்றிட்டு வடிவாக நாங்கள் அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு வர போல் வறுத்து வரணும். பாருங்க, நாங்கள் வடிவாக வறுத்து எடுத்துட்டோம். இனி அதை ஒருக்கா கொத்தி எடுப்போம். கரெக்டு இதுகளோட முட்டையை நாங்கள் வறுத்த முட்டையை கொத்தி எடுத்தோம்னு சொன்னால் ஓகே, எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். பாருங்க, நூடிஸு, அதாவது வடித்து வச்ச நூடிஸை போடுறோம். ஒன்றோட ஒன்று நூடிஸ் ஒட்டாமல் இருக்கும். நூடிஸை பிரட்டி எடுப்போம். பிரட்டல் ஓகே, கீழே போட்டுட்டு காட்டுறோம். நூடிஸ் சாப்பாடு இப்போ ஓகே. இனி நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.